நீ ஒண்ணுமே செய்யல, நீ வளர்க்கவே இல்லை, அதே முளைச்சது, அதே அழிஞ்சது, அதுக்காக நீ இவ்வளவு வருத்தப்படுறீங்க. நான் என்னுடைய சாயலாக படைத்த இந்த மக்கள் வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத 1,20,000த்திற்கும் அதிகமான பேர், இவற்றை அழிப்பதற்கு நான் பரிதபியாமல் இருப்பேனோ? அப்ப எப்போ ஆண்டவர் இந்த திட்டத்திற்கு இடம் கொடுக்கிறாருன்னு சொன்னா, எப்பொழுது நினிவே மக்கள் அங்கே இவன் கொடுத்த எச்சரிக்கையை உணர்ந்து அங்கே ரெட்டுடுத்தி சாம்பலில் இருந்து ஆண்டவரை நோக்கி தேடுகிறார்களோ அப்பொழுது. அப்ப பாருங்க, இன்னைக்கு நாம நம்முடைய குற்றத்தை உணர்ந்து கொள்றோமா? ஆண்டவர் கத்துறாரு, ஆண்டவர் கூப்பிடுறாரு, ஆண்டவர் சொல்றாரு, ஆனா நாம கேட்கறது இல்ல. யார் மூலமா சொல்றாரு? பிள்ளைகளுக்கு தாய் தகப்பன் மூலமாக சொல்கிறார், சபைக்கு ஊழியக்காரர் மூலமாக சொல்கிறார், ஊழியக்காரருக்கு வேதாகமத்தின் வசனங்களின் மூலமாக சொல்கிறார். நாம் அதை கேட்கின்ற பிள்ளைகளாக காணப்படுகின்றோமோ? இல்லையே.